மனிதர்களைப் போலவே இவங்களுக்கும் பல ரூபங்கள் உண்டு. இதில் ஆணும் உண்டு. நம்ம வேற்று கிரகத்தை தட்டு பறக்குது அப்படின்லாம் சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் வந்து நிஜமான வந்து உண்மைகள். ஏலியனோட அனுமதியை பெற்று மட்டும்தான் நாங்கள் முழுமையாக அவங்களோட கருவறையில் அவங்களோட சிலை வச்சு நாங்கள் வந்து பூஜை பண்ணுறோம். இது முழுக்க முழுக்க அந்த பிரபஞ்சத்தோட சக்தியோட அனுமதி வாங்கி தான் செய்கிறோம். அதே போல் ஏலியனோட வருகை இனிமே அதிகமாகவே ஒழிஞ்சு கம்மியாக ஆகாது. அதே போல் இவங்க யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டாங்க. உலக அழிவில் இருந்து காக்கும் ஒரே தெய்வம் யார் அப்படின்னா alien மட்டும்தான். அவங்கக்கிட்ட அளவற்ற எனர்ஜி ஆற்றல் அவங்கக்கிட்ட நிறைய.
ஏலியனை கடவுளா நினைச்சு அதுக்கு ஒரு சிலை அமைச்சு அந்த சிலையையும் அதில் பாதாளத்துல கொண்டு போய் வச்சு ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் எங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல நடக்குது அப்படிங்கிறது தான் இன்னும் ஆச்சரியமாக இருக்கு. தமிழ்நாட்டுல salem மாவட்டத்துல இருக்கக்கூடிய மல்ல முப்பம்பட்டி அப்படிங்கிற பகுதியில சிவ கைலாய ஆலயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதுல இரட்டை ஆருடை சிவலிங்கம் அமைந்திருக்கிறதா சொல்லப்படுது. அதே போல சக்தி தேவி, பார்வதி தேவி சிவன்லிங்க ரூபத்திலையும் அமைந்திருக்கு. அதே போல பஞ்சமி வராகி அம்மன், நான்கு முக முருகன், ஐந்து முக காளி, காமதேனு இந்த மாதிரி சில சிலைகளும் இந்த கோவில்ல அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில சித்தர் பாக்கியா அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த கோவில்ல தான் ஏலியனுக்கு ஒரு சிலை வைத்து வழிபட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் அதிர்ச்சியை, மூட நம்பிக்கையை ஊக்குவிக்கிற மாதிரி இருந்தாலும் சோசியல் மீடியால இது ஒரு ட்ரோல் மெட்டீரியலாவே மாறிட்டு இருக்கு. இது என்னங்க புது உருட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரியும், இப்பதான் ayalaan படம் பார்த்துட்டு வந்திருப்பார் போல அப்படிங்கிற மாதிரியும் சில கமெண்ட்ஸ் சோசியல் மீடியால வர்றதையும் கவனிக்க முடியுது. அதையும் தாண்டி இன்னும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த கோவில்ல இருக்கக்கூடிய பாக்கியா அப்படிங்கிற சித்தர் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இன்னுமே அதிர்ச்சியை ஏற்படுத்துது. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பிரபஞ்சத்துல சிவன் படைச்ச முதல் பிரபஞ்ச தெய்வம் alien தானா, உலகத்திலேயே ஏலியனோட முதல் சிலை சேலத்துல நாங்க தான் அமைச்சிருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லியிருக்கிறாரு. இந்த கோவில் சிலையை அமைப்பதற்கு முன்பாக நாங்க alien கிட்ட முறையா அனுமதியெல்லாம் வாங்கியிருக்கோம். alien சிலை அமைக்கணும் அப்படின்னா alien தெய்வங்கள் அனுமதி கொடுத்தாதான் அதெல்லாம் பண்ண முடியும். நாங்க முறையா அனுமதி வாங்கி தான் இதை வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஏலியனை வணங்குறதுனால மக்கள் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்காங்க. நிறைய பேர் தேடி இந்த கோவிலுக்கு வந்து வணங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய தகவல்களையும் சொல்லியிருக்கிறாரு. அதே போல இனிமே ஏலியன்களுடைய வருகை அதிகமாகும், எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, alien வந்து நல்லதுதான் பண்ணும் அப்படின்னு தொடர்ந்து நிறைய விஷயங்களை அவர் பேசுறாரு. இதற்கு சோசியல் மீடியால பெரும்பாலானோர் எதிர்ப்பு தெரிவிச்சும் கிண்டல் செய்தும் தான் கமெண்ட் பண்ணிருக்கிறத பார்க்க முடியுது. இது ஒரு மூட நம்பிக்கையை ஊக்குவிக்கிற விதமாக இருக்கு. அதே போல அந்த கோவிலுக்கு கட்டுமான பணிகளுக்கு செலவிடக்கூடியதை இல்லாதவர்களுக்கு, பசித்தவர்களுக்கு, ஏழைகளுக்கு கொடுக்கலாம், இப்படி போய் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸும் வந்திருக்கிறத பார்க்க முடியுது.
alien ஏழையர்கள்.
அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம மனிதர்களைப் போலவே இவங்களுக்கும் பல ரூபங்கள் உண்டு. இதில் ஆணும் உண்டு, பெண்ணும் உண்டு. வால் வைத்த ரூபத்திலும் ஏலியன்கள் உண்டு. நார்மலான இருக்கிற இப்போ பார்க்கக்கூடிய உருவத்திலையும் இருக்கிறவங்களும் உண்டு. நம்ம வேற்று கிரகத்தை தட்டு பறக்குது அப்படின்லாம் சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் வந்து நிஜமான வந்து உண்மைகள். ஏலியனோட அனுமதி பெற்று மட்டும்தான் நாங்கள் முழுமையாக அவங்களோட கருவறையில் அவங்களோட சிலை வச்சு நாங்கள் வந்து பூஜை பண்ணுறோம். இது முழுக்க முழுக்க அந்த பிரபஞ்சத்தோட சக்தியோட அனுமதி வாங்கி தான் செய்கிறோம். அதே போல் ஏலியனோட வருகை இனிமே அதிகமாகவே ஒழிஞ்சு கம்மியாக ஆகாது. அதே போல் இவங்க யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டாங்க. உலக அழிவில் இருந்து காக்கும் ஒரே தெய்வம் யார் அப்படின்னா alien மட்டும்தான். அவங்கக்கிட்ட அளவற்ற எனர்ஜி ஆற்றல் அவங்கக்கிட்ட நிறைய இருக்குது. அதை நிறைய கண்டுபிடிக்கிறதுக்கு உலக நாடுகள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அவங்களோட எனர்ஜி.